Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மேஜர் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது, அப்புறம் அதில் correction, அப்புறம் அதை renewal பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட முக்கியமான வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வரும். அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நிறைய பேர் கேட்குறாங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போது நீங்கள் உங்கள் பாஸ்போர்ட் புதுசாக அப்ளை பண்ண போகிறீங்க. அப்போது இன்றைக்கி டேட்டுக்கு ஆதார் கார்டை வச்சு தான் எடுக்கிறோம் பாஸ்போர்ட்டு. அதனால் ஆதாரில் கட்டாயம் மொபைல் நம்பர் இணைச்சிக்கோங்க. இணைக்கலைன்னா நீங்கள் உங்கள் ஆதார் சேவை மையத்தில் போய் இணைச்சிக்கிட்டு வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் படிச்சீங்களோ அதை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒருவேளை 10த்துக்கு கீழே இருந்தீங்கன்னா டிசி எடுத்துக்கோங்க. 10த்துக்கு கீழே இருந்தீங்கன்னா அது ECR பாஸ்போர்ட்னு சொல்லி வரும், எமிக்ரேஷன் கிளியரன்ஸ் ரெக்கார்டுன்னு சொல்லி வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 10த்துக்கு மேலே படிச்சிருந்தீங்கன்னா 10th, 12th, diploma, degree, BSc அப்படி ஏதாவது ஒன்று எடுத்தீங்கன்னா, படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா டாக்குமெண்ட்டுமே கொண்டுட்டு வந்துடுங்க ஒரிஜினல். நாங்கள் பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கு கையில் ரிட்டர்ன் கொடுத்துருவோம். எதுவுமே கையில் வாங்கி வைக்கிறது இல்லை. நீங்கள் வந்து ஏன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போகும்போது ஒரிஜினல் கொண்டுட்டு போகணும். அதுக்காக தான் உங்களுக்கு இதை கொண்டுட்டு வர சொல்லுது. ஏன்னா நீங்கள் எங்கேயாவது கொடுத்து வச்சுருப்பீங்க, அப்புறம் எங்கள்கிட்ட இருக்கும்பீங்க. நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அது அங்கே இருக்குது, வாங்க முடியாது, பணம் கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அது டோட்டலாக அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் வரும்போதே ஒரிஜினல் எடுத்துகிட்டு வந்துடுங்க, சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு மேரேஜ் ஆகிருந்ததுன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுத்து வந்துடுங்க, சரிங்களாப்பா? இது வந்து சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கும் காமனாக தான் வரும். அப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ சப்போஸ் ஒரு லேடியாக இருக்கிறீங்க, மேரேஜ் ஆகிருக்குது, அப்போ ஸ்பௌஸ் நேம் ஆட் பண்ணணும். அப்போ அந்த டைமில் மேரேஜ் சர்டிஃபிகேட் தேவைப்படும். அதுக்காக தான் இது சொன்னது, வேறு ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எதுவும் டவுட்னா எனக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp number போட்டிருக்கேன், அதுக்கு அனுப்பி விடுங்க. WhatsAppல் மெசேஜ், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை டேரெக்டாக நம்பர் இருக்கிறவங்க நம்ம சென்டருக்கே வந்துக்கோங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாஸ்போர்ட் எதுவுமே தப்பு இல்லாமல் அப்ளை பண்ணுறதுக்காக தான் உங்களை எல்லா டாக்குமெண்ட்டுமே கொண்டுட்டு வர சொல்கிறது. நீங்கள் படித்த சர்டிஃபிகேட் எல்லாமே, டிசி முதல் எல்லாமே. அதனால் நீங்கள் எதையுமே இது வேணுமா அது வேணுமான்னு கேட்காதீங்க. உங்கள் கையில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. PAN card, driving licence, voter ID, PAN card இருக்கிறத எடுத்துகிட்டு வரதுக்கு சிரமப்படாதீங்க. சிரமப்பட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே தப்பாக தான் வரும் அப்ளிகேஷன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிஞ்சு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு நல்ல தகவலோடு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பி. Thank you so much.